அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்காவில் ஒரு நாள் உம்மு அன்மார் எனும் பெண்மணி சந்தைக்கு போனார். அவர் காய்கறி சாமான்கள் எல்லாம் வாங்குவதற்கல்ல, மாற்றமாக ஒரு அடிமையை வாங்குவதற்கு போனார். இப்போதெல்லாம் நாங்கள் வந்துக்கிட்டு எங்களோட வீடுகளில் வேலையாட்கள் வைத்துக்கொள்கிற மாதிரி அந்த காலத்தில் அவர்கள் அடிமைகள் வைத்துக்கொள்வது அவர்களுக்கு ஒரு சௌகரியமாக இருக்கும். அதே நேரம் யாரெல்லாம் அடிமைகளை வைத்து கொண்டிருக்கிறாங்களோ அவங்கள வந்துட்டு அவங்களுக்கு அது ஒரு பெருமை. அடிமைகள் வீட்டில் இருக்கிற வந்துக்கிட்டு அந்த வீட்டாக்களுக்கு ஒரு பெருமையான காரியமாகவும் இருந்துச்சு. அப்போ அந்த பெண்மணி அடிமைகளை வாங்குவதற்காக செல்கிறார். அங்கே நிறுத்தப்பட்டிருந்த சிறுவர்களை பார்க்கிறார். பார்த்ததில் பார்த்தோம்னால் அங்கிருந்த சிறுவர்களிலே ஒரு இளையவனாகவும் ஒரு பருவ வயதை அடைந்த ஒரு அடையாத ஒரு சிறுவராகவும் ஒரு நல்ல ஆரோக்கியத்துடனும் ஒரு புத்திசாலியாகவும் காணப்பட்ட ஒரு சிறுவனை அந்த பெண்மணி உம்மு அன்மார்னு சொல்லப்படுற பெண்மணி சொன்னால் தெரிவு செய்கிறார். தெரிவு செஞ்சு வாங்கி கொண்டு என்ன செய்கிறான்னு சொன்னால் தன்னை வீட்டை நோக்கி வாரா. அவர் வரும்போது வந்துட்டு அந்த சிறுவன்ட்ட கேட்குறா, உண்ட பெயர் என்னன்னு சொல்லி. அதற்கு அந்த சிறுவன் சொல்கிறார், என்னுடைய பெயர் ஹப்பாப். என்னுடைய தகப்பனாரின் பெயர் என்னன்னு கேட்டதுக்கு அவர் சொல்கிறார், அல் அரத். நீ எந்த ஊரைச் சேர்ந்தவன் என்று சொல்லி அந்த பெண்மணி மீண்டும் கேட்கிறார். அவர் சொல்கிறார், நான் நஜிதைச் சேர்ந்தவன். அப்படியானால் நீ ஒரு அரபியா என்று சொல்லி ஆச்சரியமாக கேட்கிறார். ஆம், நான் பனு தமீம் கோத்திரம் என்று சொல்லி அந்த சிறுவனும் சொல்கிறான். அப்போ அந்த அந்த பெண்மணி கேட்கிற எப்படின்னு சொன்னால், நீ எப்படி இந்த அடிமையாக வந்து இங்கே சேர்ந்தான்னு சொல்லி கேட்டதுக்கு அவர் சொல்கிறார், எங்கள் கோத்திரங்கள் நிலங்களை பாலைவன அரபிகள் படையெடுத்து வந்து தாக்கினார்கள். விலங்குகளை எல்லாம் கைப்பற்றி பெண்களை எல்லாம் கடத்தி கொண்டு என்னை போன்ற சிறுவர்களை எல்லாம் அடிமைகளாக விட்டுவிட்டனர் விட்டுவிட்டார்கள். நான் பலர் கைமாறி இறுதியாக இந்த மக்காவினுடைய சந்தைக்கு வந்து சேர்ந்திருக்கிறேன் என்று சொல்லி அவர் வந்துட்டு அந்த பெண்மணிகிட்ட சொல்கிறார். அப்போ அந்த சிறுவனை அடிமையாக வாங்கி கொண்ட அந்த பெண்மணி உம்மு அன்மார் அந்த சிறுவன் என்ன செய்றான்னா வந்துட்டு ஒரு கொல்லனிட்டு வந்துட்டு வேலை கற்றுக்கொள்றதுக்கான செய்றான் அனுப்பி வைக்கிறா ஒரு கொல்லனிட்டு. அப்போ வாள்கள் தயாரிக்கும் பணி தான் அங்கே போய் அவர் வந்துட்டு கற்றுக்கொண்ட பணியாக இருக்குது. அவர் வேலைக்கு சேர்ந்த ஒரு சிறு நாட்களில் ஒரு சிறு நாட்களில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் அவர் அந்த வேலையில் வந்துக்கிட்டு ஒரு ஸ்பெஷலாக மாறிவிட்டார். வாள்கள் செய்கிற வேலையில் வந்து பார்த்தோம்னால் ஒரு ஸ்பெஷலாக மாறிவிட்டார் ஒரு குறிப்பிட்ட காலத்திலேயே. எனவே அவர் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு பிறகு, சிறுவனாகத்தானே வாங்கி கொண்டு வந்தவர், அவர் பிறகு வளர்ந்ததுக்கு பிறகு பார்த்தோம்னா அந்த பெண்மணி அந்த உன்மு உம்மு அன்மார்னு சொல்ல போகிற அந்த பெண் பெண்மணி என்ன சொல்கிறாங்க வந்துட்டு அந்த ஹப்பாப்னு சொல்ல போகிற சிறுவனுக்கு ஒரு அவர் பெரு பெருத்ததுக்கு பிறகு, அதாவது பெரியவர் ஆனதுக்கு பிறகு வந்து பார்த்தோம்னு சொன்னால் ஒரு பட்டடை கரை ஒன்று வச்சு கொடுக்குறா. அதாவது கொல்லர்கள் வந்துட்டு வாழை செய்ய பயன்படுத்த போகிற அந்த பட்டடை ஒன்று அவ வச்சு கொள்கிறான், அதாவது வச்சு கொடுக்குறா அவருக்கு. எனவே ஹப்பாப்னு சொல்லப்படுற அந்த சிறுவன் அவனுடைய அந்த புத்தி கூர்மையால் அவருடைய அந்த சாமர்த்தியத்தின் காரணமாக அந்த கடை வந்து பார்த்தோம்னு சொன்னால் வந்துட்டு ஒரு வெற்றி அடைய ஆரம்பிக்குது. அதிக அளவிலான லாபம் வந்துட்டு பார்க்கப்படுது. இதால் பார்த்தோம்னு சொன்னால் அந்த உம்மு அன்மாருக்கும் அதிக அளவில் லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது.
எந்த அளவுக்குன்னு சொன்னால், மக்காவில் வந்துட்டு நல்ல அருமையான வாழ் வேணுமென்னு சொன்னால் ஹப்பாபினுடைய கடைக்கு போனால் எடுக்கலாம் என்று சொல்கிற அளவுக்கு வந்து பார்த்தோம்னா அவருடைய கடை வந்துக்கிட்டு மிகவும் பிரபல்யமாக இருந்ததை நாங்கள் பார்க்கலாம். அவருடைய வேலையின் நேர்த்தி, அதே மாதிரி நம்பிக்கை, நாணயம் என்று சொல்லி இதுதான் அவருடைய அந்த முயற்சி, அவருடைய அந்த அந்த உயர்வுக்கு காரணமாக இருந்ததுன்னு சொல்லி நாங்கள் பார்த்துக்கொள்ள இயலும். அதே நேரம் எங்களுக்கு தெரியும், அந்த காலப்பகுதியில் மக்கா பொறுத்த மட்டும் அங்கே இருந்து வந்துக்கிட்டு முற்றுமுழுதாக ஜாகிலியான்னு சொல்லப்படுகின்ற சீர்கேடு, ஒழுக்கக்கேடான வாழ்க்கை முறைகள், இது எல்லாத்தையும் பார்த்த ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு, அந்த ஹப்பாப்னு சொல்லப்படுற இளைஞன், எங்கோ ஒரு விஷயத்தில் தப்பு நடக்குது, இங்கே நடக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்துக்கிட்டு தப்பான விடயங்கள்னு சொல்லி அவருடைய ஆழ் மனதில் அவர் சிந்தித்துக் கொள்கிறார். இந்த விஷயங்கள்லாம் நமக்கு பொருத்தமான விடயங்கள் அல்ல, இது ஒரு தப்பான விடயங்கள்னு சொல்லி எண்ணிக்கொண்டு அந்த விடயங்கள்லேருந்து தான் என்ன செய்யணும் வந்து விலகிக் கொள்கிறார். அவர மனதில் ஒரு எண்ணம் எப்படின்னு சொன்னால், எண்டோ என்றைக்குனாலும் ஒரு நாள், இன்றைக்கு இல்லாட்டியும் எப்பண்டு சொன்னாலும் ஒரு நாள் இந்த விஷயம் எல்லாமே முடிவுற்று, இந்த பாவங்களாக இருந்தாலும் சரி, இந்த அநாகரிகமான விஷயங்கள் இருந்தாலும் சரி, எல்லாம் முடிவுற்று ஒரு இந்த இருள் அப்படியே கலைக்கப்பட்டு ஒரு வெளிச்சம் ஒன்று வரும் என்றதை நம்பிக்கொண்டிருந்தார். அப்படி இருந்த சந்தர்ப்பத்தில் தான் அவர் விஷயம் ஒன்று கேள்விப்படுற அப்படின்னு சொன்னால், அப்துல்லாஹினுடைய மகனாம் முஹம்மதாம் என்னவோ புதுசு புதுசாக சொல்லி வருகிறாராம் என்று கேள்விப்பட்டு என்னதான் சொல்லி கேட்போமே என்று சொல்லி சொன்னார். இந்த ஹப்பாப்னு சொல்லப்படுற இளைஞன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வாரார். வந்து என்ன விஷயம்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறார். நீங்கள் என்ன ஒரு புதுசாக விஷயம் சொல்ல எல்லாமே என்னன்னு சொல்லி கேட்டதுதான் தாமதம். உடனடியாக அவர் இதுதான் சத்தியம், இதுதான் உண்மை என்று சொல்லி அவர் உடனடியாக இஸ்லாத்தில் நுழைந்து கொண்டவர் நாங்கள் பார்த்துக்கொள்ளலாம். மக்காவிலேயே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களில் ஆறாவது நபர் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு தான் ஆறாவது நபராகவும் இருந்தவர்கள் நாங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இதெல்லாம் இந்த ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பற்றி பேசப்படும் போது நாங்கள் அடிக்கடி பயன்படுத்துகிற வாச ஒரு வச ஒரு வசனம்தான், ஹப்பாப் என்று சொல்கிறவர் இஸ்லாத்தில் ஆரம்ப காலத்தில் ஆறில் ஒரு பங்காக இருந்தார் என்று நாங்கள் சொல்லுவோம் ஆரம்பத்தில். என்ன சொன்னால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு ஆறாவது நபராக வந்து பார்த்தோம் என்றால் இந்த ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் தான் பார்த்தோம்னு சொன்னால் ஒரு குறைஷிகளில் குழு ஒன்று ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய அந்த கடைக்கு என்னென்னு சொன்னால் நல்ல வாள் எடுக்கணும்னு சொன்னால் அவர கடைக்கு தான் வர வேண்டிய தேவை இருந்துச்சு. அப்போ என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் இந்த குறைஷிகள் ஒரு குரூப் ஒன்று இந்த ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய கடைக்கு வந்தாங்க. வந்து பார்த்தாங்க, ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு காணலை, எங்கேயா பெய்த்தராள் வந்துட்டேன்னு சொல்லி கொஞ்சம் நேரம் தாமதித்து இருக்கிறாங்க. அப்படியே அவர் வரும் வரையும் அவர் சிறிது நேரத்துக்கு பிறகு அந்த இடத்துக்கு வந்து சேர்கிறார். அப்படி சேர்ந்தோடனே இந்த குறைஷிகள் அவரை முகத்தை பார்க்குறாங்க. ஒரு இனந்தெரியாத ஒரு ஒளி உண்டு, ஒரு சந்தோஷம் உண்டு அவர முகத்திலே அவதானிக்கிறாங்க.
எனவே அங்கே வந்து அந்த குறைஷியர் என்ன செய்றாங்கன்னா வந்து ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பேச்சு கொடுக்குறாங்க. அப்படி பேச்சு கொடுக்கும்போது அவர் ஓப்பனாகவே ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு ஓப்பனாகவே திட்ட தெளிவாக அவர் என்ன வந்துட்டு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்தியத்தை பேசுகின்றார், அதை நான் ஏற்றுக்கொண்டேன், நான் முஸ்லீமாக மாறிவிட்டேன் என்று சொல்லி திட்ட தெளிவாக என்ன சொன்னார். வந்துட்டு அவர் இஸ்லாத்தை மறைக்காமல் ஓப்பனாகவே சொன்னார் அந்த சந்தர்ப்பத்திலேயே. அப்படி சொன்னதுதான் தாமதம். இந்த செய்தி தன்னுடைய வளர்ப்பு, தன்னை வளர்த்த அந்த தாய், தாய்ன்னு சொல்ல வந்துட்டு இவர் அடிமையாக தான் இருந்தார். அப்போ அந்த இவரை வளர்த்த அந்த பெண்மணி உம்மு அன்மார்னு சொல்ல பெண்மணிக்கு இந்த விஷயம் கேள்விப்படுது. அப்போ அவர் என்ன செய்கிறான்னு சொன்னால் ஃபுல்லாக தன்னோட சகோதரர் எல்லாரையும் கூட்டிக்கு வந்து ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அடிக்க ஆரம்பிக்கிறார். அவரை கடையில் காணப்பட்ட இரும்பு பொருட்கள் எல்லாம் எடுத்து என்ன செய்யணும் வந்துட்டு அவர் அப்படியே அடி அடி என்று அடிக்க ஆரம்பித்து அவருக்கு வந்துட்டு ஒரு ஒரு தாக்குதல், ஒரு சரமாரியான தாக்குதலை வந்துட்டு அந்த பெண்மணியும் அவருடைய சகோதரர்களும் நிகழ்த்தினாங்கன்றது நாங்கள் வரலாற்று மூலமாக பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதிலிருந்து ஒரு முக்கியமான நபர் தான் சிஃபா இப்னு அப்துல் உஸ்ஸான்னு சொல்லப்படுற அந்த பெண்ணுடைய சகோதரன். இவரை பற்றி நாங்கள் பிறகு பார்ப்போம். இவர் வந்துட்டு எப்படி கொலை செய்யப்பட்டார், எப்படி வந்துட்டு அழிஞர் வரலாறு நாங்கள் பிறகு பார்ப்போம். அதே நேரம் இவர் வந்துட்டு தான் அதிக அளவில் அதிகமாக ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு தாக்கினத்தில் இவர் தான் முதன்மையானவராக காணப்பட்டார். அப்போ அவங்க எப்படி கேட்டாங்கன்னு சொன்னால் ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹுவிட்ட வந்து நீ வந்துட்டு எங்களோட கடவுளெல்லாம் புறக்கணிச்சு எங்களோட சிலைகளெல்லாம் புறக்கணிச்சு நீ வந்துக்கிட்டு நாஸ்திகனாக மாறிவிட்டாயான்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெளிவாக சொன்னார், நான் வந்துக்கிட்டு நாஸ்திகனாக மாறல, ஆனால் நான் அல்லாஹ் ஒருவன் என்று ஏற்றுக்கொண்டேன், அவனுக்கு எந்த ஒரு இணையும் ஒன்று இல்லை, அவன் மட்டும்தான் கடவுள், அவன் மட்டும்தான் இறைவன் என்று ஏற்றுக்கொண்டேன். அதே நேரம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய தூதராகவும் அவனுடைய அடிமையாகவும் இருக்கிறார் என்று சொல்ல வச்சு நான் ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லி இவர்களுக்கிட்ட அவர் நேரடியாக வாக்குமூலத்தை கொடுத்தார். எனவே இதை கேட்டுக்கொண்டிருந்த அந்த கூட்டம் இணைஞ்சாங்கன்னா மீண்டும் ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தாக்க ஆரம்பிக்கிறாங்க. அவரை போட்டு அவரை உடலில் வந்துக்கிட்டு காயம் வரும் வரை சரமாரியாக தாக்குதலை நடத்தினார்கள் என்று சொல்றதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதே நேரம் இந்த குறைஷிகள்கிட்ட இந்த செய்தி மிகவும் வீரியமாக பரவிச்சு. எப்படி பரவிச்சுன்னா, ஒரு அடிமை, அதுவும் ஒரு கொல்லன், இப்படி தன் எஜமானியை எதிர்த்து பேசுகிறானாம், அவனொரு எங்களோட சிலைகளை எங்களோட வந்து கடவுளெல்லாம் நிராகரித்து போட்டு புதிய ஒரு கொள்கையை முஹம்மத் கொண்டு வந்த புதிய ஒரு கொள்கையை ஏற்றுக்கொண்டானாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லி வந்துக்கிட்டு இவங்க அந்த குறைஷி தலைவர்கள், எங்களுக்கு தெரியும் மூன்று முக்கியமான தலைவர்கள் காணப்பட்டாங்க. யாருன்னு சொன்னால் அபு சுப்யான் இப்னு ஹாரித், அதே மாதிரி அல் வலீத் இப்னு அல் முக்கீரா, அடுத்து வந்துக்கிட்டு அபு ஜஹல்னு சொல்லப்படுகின்ற அம்ர் இப்னு ஹிசாம். இந்த மூன்று முக்கியமான தலைவர்களும் இந்த செய்தியை வந்துக்கிட்டு கேள்விப்படுறாங்க. ஏனெண்டா ஒரு அடிமை தன்னை எஜமானியை எதிர்க்கிறானாம், அவன் ஒரு எங்களோட கடவுளெல்லாம் எதிர்த்து புதுசாக ஒரு விஷயத்தை வந்து நம்பிக்கொண்டிருக்கிறானாம் என்று சொல்லி, இது அரபியர்களை பார்த்தோம்னா ஒரு புது விஷயம். அந்த மக்காவில் காணப்பட்ட அந்த அரேபியருக்கு பார்த்தோம்னா இது ஒரு புது விஷயம் உண்டு. எனவே உடனடியாக என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அந்த மூன்று தலைவர்களும் ஒரு கூட்டம், ஒரு மீட்டிங் கொண்டு போடுறாங்க.
எங்களுக்கு தெரியும், ஒரு புதுசாக ஒரு கட்சி ஒன்று ஆரம்பிக்கப்பட்டு அது டெவலப் ஆகி கொண்டு வருதுன்னு சொன்னால் அதை ஃபஸ்ட்டு கண்டுக்காம விட்டுருவாங்க. விட்டுப்பட்டு பிறகு அதில் ஆட்கள் இணைய இணைய என்ன செய்வாங்கன்னா அதுக்கு எதிரான தீர்மானங்கள் என்ன செய்வாங்க, நிறைவேற்ற தொடங்குவாங்க. அது மாதிரி தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பத்தில் ஒரு ஒன்று ரெண்டு பேர் வந்து இஸ்லாத்தில் வந்து ஒவ்வொருத்தராக இணைந்து கொண்டு வர வர இவங்க கண்டுக்காம விட்டுருந்தாங்க. பிறகு இந்த செயல், இந்த ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹுடைய செயல் வந்துக்கிட்டு அவர்கள் தெரிவித்ததுக்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னால் அவர்கள் பொங்கியல தொடங்குறாங்க. அவங்க உடனடியாக என்ன செய்றாங்கன்னு சொன்னால் மூன்று பேரும் கூடிய ஒரு தீர்மானம் நிறைவேற்றாங்க. அப்படின்னு சொன்னால் உங்களோட உங்களோட வம்சாவளிகள், உங்களோட உங்களுடைய அந்த கோத்திரங்கள் இருக்கிறார்கள், யாரெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க அவங்க எல்லாரையும் வந்து செய்யுங்க, கொலை செய்யுங்க, அவங்க வந்து கொடுமைப்படுத்துங்கன்னு சொல்லி அவங்க மூன்று பேரும் சேர்ந்து என்ன செய்றாங்க, ஒரு தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றிக் கொள்கிறாங்க. எனவே இந்த தீர்மானத்தை ஒரு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட சிஃபா இப்னு அப்துல் உஸ்ஸான்னு சொல்கிறவன் தன்னோட கூட்டாளி எல்லாரையும் கூட்டிக் கொண்டு சொன்னால் இந்த இப்னு அரத், அதாவது ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கவனிக்கும் பொறுப்பை பெற்றுக்கொண்டான். அப்போ இவனுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக போயிட்டு இந்த சந்தர்ப்பம். அப்போ என்ன செய்தான்னு சொன்னால் தன்னால் முடியுமான கொடுமை, தனக்கு என்ன செய்யலுமோ அந்த ஒரு கொடுமையை வந்துட்டு செஞ்சான். முதலாவதாக என்ன செய்யணும்னா வந்துட்டு ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஒரு மூளை வந்துக்கிட்டு உருவக்கூடிய மண் நெருப்பு நெருப்புன்னு சொன்னால் எங்களுக்கு தெரியும், அரபியாவில் வந்துக்கிட்டு சூடு அப்படி சூடாக இருக்கும். அப்படி ஒரு நாள் அந்த நெருப்பு, நெருப்புன்னு சொல்ல வந்துட்டு வெயில், அந்த வெயிலில் உச்சத்தில் என்ன சொன்னால் அவர்கள் ஆடையை கழட்டி போட்டு இரும்பாலாக்கப்பட்ட கவசங்களை, அவருக்கு இரும்பாலாக்கப்பட்ட கவசங்களை போர்த்தி அவர் அந்த வெயிலில் கொண்டு நிப்பாட்டினார். நிப்பாட்டி என்ன செஞ்சான்னு சொன்னால் அந்த வெயில் அவர் உடலை வந்து அந்த இரும்புல வந்துக்கிட்டு பட்டு அந்த இரும்பு சூடாகி அவர உடலை வந்துக்கிட்டு சுட்டெரிக்கும் அளவுக்கு அவன் ஒரு கொடுமையை வந்துக்கிட்டு சந்தர்ப்பத்தில் செஞ்சான். செஞ்ச உடனே என்ன செஞ்சான் வந்துட்டு ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு வந்து கேட்டான், இப்போது சொல் அந்த முகம்மத் யார் என்று சொல்லி அவன்கிட்ட வந்துட்டு கேட்குறார். எனவே ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னாங்க எப்படின்னு சொன்னால், அவர் அல்லாஹின் தூதர், நேர்வழி காட்டும் மார்க்க ஒளியை எடுத்து வந்திருக்கிறார், நம்மையெல்லாம் இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு செல்ல போகின்றார்னு சொல்லி மீண்டும் சொன்னார்கள். அப்போ இப்படி ஒரு தண்டனை, இப்படி ஒரு மிருகத்தனமான தண்டனை அவருக்கு கொடுக்கப்பட்டாலும் அவர் தொடர்ந்து இஸ்லாத்தில் இருந்தார். அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டு கொடுக்கவே இல்லை. அவன் கேட்ட உடனேயே வந்துக்கிட்டு சரமாரியான பதில், உடனடியாக பதிலை சொன்னார். எனவே அவன் என்ன திருப்பி ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அடிக்க உதைக்க ஆரம்பிக்கிறான். அதற்கு பிறகு கேட்குறான் எப்படின்னு சொன்னால், அல்லாத் அல் உஸ்ஸா பற்றி என்ன நினைக்கிறான்னு சொல்லி கேட்குறான். அதற்கு ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறாங்க வந்துட்டு, அவை இரண்டும் செவிட்டு ஊமை சிலைகள். அவர் ரிப்ளை வந்து எப்படின்னு சொன்னால் மிக தெளிவான ரிப்ளை, அவை இரண்டுமே செவிட்டு ஊமை சிலைகள், யாதொரு நன்மையோ தீங்கோ செய்ய இயலாதவை. அதை கேட்டு மேலும் மாத்திரம் அடைஞ்ச அந்த அந்த உஸ்ஸா என்ன சொன்னால், இவர் அடங்க மாட்டான், இவர் அடங்க மாட்டார் என்று சொல்லி போட்டு மீண்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு தண்டனையோட கொடுக்குறான். இந்த தண்டனை தான் நாங்கள் பார்க்கலாம் வரலாற்று முழுவதுமாக பதிவு செய்யப்பட்ட தண்டனையாக இருக்குது. அது எப்படிப்பட்ட தண்டனைன்னு சொன்னால், கற்கள் அப்படியே நிரப்பி அந்த கற்களை வந்துக்கிட்டு இட்டு அது என்ன செய்யணும், அந்த கற்களை சுடுவான். சுட்டு அந்த கற்கள் அப்படியே தீ என்ன செய்ய மாட்டா கொழுந்து விட்டு எரியும். அந்த தீ வந்துக்கிட்டு கற்கள் கற்கள் பற்றி பிடிக்கும். அந்த அளவுக்கு என்ன செய்யறான்னு சொன்னால் நெருப்பை மூட்டுறான், அந்த கற்களில் வந்துக்கிட்டு சூடேற்றுறான். பின்னர் அவர் என்ன செய்யறான்னா அந்த கற்களில் அந்த நெருப்பு கங்கள் மேல் போட்டு மேலும் கீழுமாக அப்படியே என்ன செய்யறான்னா இழுத்து கொண்டு வரான். அப்படி இழுத்து கொண்டு வர சந்தர்ப்பத்தில் ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய அந்த சதை, அந்த உடலில் இருந்த சதை என்ன செய்ய மாட்டேன் அப்படியே அந்த நெருப்பில் அப்படியே பிஞ்சி அந்த நெருப்பின் மூலமாக காயப்பட்டு அப்படி என்ன செய்ய மாட்டா கீழே கூழும். அதே நேரம் அவர்கள அந்த உடலிலிருந்து வர அந்த ஊனம் அந்த நீர் மூலமாக என்ன செய்ய மாட்டா அந்த நெருப்பு அணைந்ததாக நாங்கள் வரலாறுகள் மூலமாக தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்குது. ஹதீஸ் மூலமாக பார்த்தோம்னு சொன்னால் இந்த விஷயம் வந்து நேரடியாக பதிவு செய்யப்பட்டிருக்குது. எனவே இந்த அளவுக்கு ஒரு கொடுமை, ஒருவரை நெருப்புக்கு மேலே அப்படியே தொங்க விட்டு அவர் அந்த நெருப்பில் இழுக்கும் போது அவருடைய அந்த உடலில் இருக்கிற தசை, அவருடைய அந்த உடலிருந்து வழிகிற நீரின் காரணமாகத்தான் நெருப்பு அணைஞ்சதுன்னு சொல்லி நாங்கள் பார்த்து கொள்ளலும். எனவே இப்படி கஷ்டப்பட்டு எங்களுக்கு தந்த மார்க்கம், சஹாபாக்கள் இப்படி கஷ்டப்பட்டு இவ்வளவு சிரமப்பட்டு எங்களுக்கு தந்த மார்க்கம். ஆனாலும் அந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் ஒருபோதுமே இந்த மார்க்கத்தை விட்டு கொடுக்கல. அவன் இவ்வளவு கொடுமை செஞ்சு போட்டு மீண்டும் வந்து கேட்கிறான், நீ இப்போ என்ன சொல்கிறான்னு கேட்டதுக்கு அவர் சொல்கிறார் வந்துட்டு, ஹப்பா பள்ளிதான் சொல்கிறார் வந்துட்டு, நான் இப்போவும் அதே முடிவில் இருக்கிறேன். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாகவும் அவர் அல்லாஹினுடைய அடிமையாகவும் இருக்கிறார் என்றதை மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டே இருந்தார். இப்படி ஆரம்பத்தில் அந்த இஸ்லாத்தை கொண்ட தோழர்கள், நபித்தோழர்களுக்கு ஏற்பட்ட அந்த கஷ்டம், அந்த துன்பம் தாங்க முடியாமல் ஒரு கட்டத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட போகிறாங்க. போய் அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சொல்றாங்க எப்படின்னு சொன்னால், இந்த இஸ்லாத்தின் எதிரிகள் எங்களுக்காக இந்த இழைக்கின்ற இந்த கொடுமைகளை அல்லாஹ்விடம் முறையிட்டு கொஞ்சம் உங்களுக்காக உதவி கேட்க மாட்டீர்களான்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இந்த ச இந்த தோழர்கள் போய் கேட்குறாங்க. அப்படி அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கேட்டதுக்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ரிப்ளை எனக்கு கொடுக்குறாங்க. எப்படின்னு சொன்னால், உங்களுக்கு முன்னிருந்தவர்களிடையே, அதாவது ஏகத்துவ கொள்கையை அல்லாஹ் யார் ஏற்றுக்கொண்டாங்களோ அவர்கள் மீது விதிக்கப்பட்ட வேதனை, அதிலேயும் குறிப்பாக ஒரு மனிதருக்காக மண்ணில் குழி தோண்டப்பட்டு அவர் அதில் நிறுத்தப்பட ரம்பம் கொண்டு வரப்பட்டு அவரின் தலை மீது வைக்கப்பட்டு அது இரண்டு கூறாக பிரிக்கப்படும்.
ஆயினும் அந்த கொடுமையானது அவரை அவரின் மார்க்கத்திலிருந்து புரளச் செய்யவில்லை. அதே போல பழுக்க காய்ச்சிய இரும்பு சீப்புகளால் அவர் மேனி கோதப்பட அது அவரின் இறைச்சியையும் கடந்து சென்று அதன் கீழுள்ள எலும்பையும் நரம்பையும் சென்றடையும் விடும். அந்த கொடூரமான சித்திரவதையும் சிறிதும் கூட அவரை அவரின் மார்க்கத்திலிருந்து புரளச் செய்யவில்லை. அல்லாஹின் மீதானையாக இந்த இஸ்லாத்தின் விவகாரம் முழுமைப்படுத்தப்படும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், வாகனத்தில் பயணம் செய்யும் ஒருவர் யமனில் உள்ள சன்ஆவிலிருந்து ஹலரா மவுத் வரை பயணம் செய்து செல்வார். வழியில் அல்லாஹை தவிர அல்லது தன் ஆட்டின் விஷயத்தில் ஓநாயை தவிர வேறு எவருக்கும் அவர் அஞ்ச மாட்டார். ஆயினும் நீங்கள் தான் கொடுமை தாழாமல் பொறுமையை குன்றி அவசரப்படுகிறீர்கள் என்று சொல்லி கூறினார்கள். இது சஹீஹுல் புகாரில் இடம்பெற்ற செய்தியாக இருக்குது. எனவே தன் கஷ்டத்தை, தன் அந்த வலியை பொறுத்து கொள்ளாமல் முறையிட வந்த சஹா சஹாபாக்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஆறுதல் என்ன சொன்னால், இதுக்கு முன்னர் இருந்த அல்லாஹ் ஏற்றுக்கொண்ட அந்த தோழர்கள், இதற்கு முன்னர் இருந்த விசுவாசிகள் பட்ட கஷ்டத்தை விட நீங்கள் பட்ட கஷ்டம் வந்து இந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி வழங்கப்படுத்துகிறாங்க. எனவே இதை கேட்ட அந்த தோழர்கள், அந்த சஹாபாக்களுக்கு பார்த்தோம்னா ஆரம்பத்தில் இருந்த நம்பிக்கையை விட இப்போ இன்னும் நம்பிக்கை உறுதியாயிட்டு இன்னும் அந்த வீரம் வந்து உறுதியான விஷயத்தை நாங்கள் பார்க்கலாம். இவ்வாறாக தொடர்ந்து வேதனைகளில் வந்துட்டு இந்த ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அகப்பட்டார், ஆள்பட்டார் நாங்கள் பார்க்கலாம். எனவே இந்த வீடியோவின் தொடர்ச்சியை வந்துட்டு நாங்கள் இரண்டாவது பார்ட் டூவாக அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.